இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
பூமியின் தெற்கு பகுதியில் அமைந்திருக்கும் அண்டார்டிகா உலகின் தென் துருவம் என்றும் அழைக்கப்படுகிறது. சூரிய வெப்பம் மிக குறைந்த அளவே இந்த கண்டத்தில் வந்து சேர்கிறது. அண்டார்டிகாவுக்கு புவியியல் ரீதியாக நிரந்தர எல்லைகள் அல்லது நிலையான அளவு கிடையாது. உலகின் ஐந்தாவது பெரிய கண்டமாக இருந்தாலும் அதன் சரியான அளவு பருவகாலத்தை பொறுத்து மாறுபடும். கோடையில் அமெரிக்காவின் அளவில் பாதியாக இருக்கும் அண்டார்டிகாவின் பரப்பளவு குளிர்காலத்தில் இரு மடங்குக்கு மேல் அதிகமாகும். அண்டார்டிகாவின் நிலப்பரப்பில் தொன்னூற்றி எட்டு சதவிகிதம் பனியால் மூடப்பட்டிருக்கிறது. மேலும் உலகின் மொத்த நன்னீரில் சுமார் எழுபது சதவிகிதம் அண்டார்டிகாவில் உறைந்துள்ளது. அண்டார்டிகாவில் நிரந்தரமாக யாரும் முழு நேரமாக வசிப்பதில்லை. எனவே அண்டார்டிகாவில் எந்த நாடுகளும் இல்லை, அரசுகளும் இல்லை. ஒரு சிறப்பு சர்வதேச ஒப்பந்தத்தின்படி அமைதியான நோக்கத்திற்காக அண்டார்டிகாவை எந்த நாட்டைச் சேர்ந்த மக்களும் ஆராய்ச்சிக்காக பயன்படுத்திக் கொள்ள முடியும். பல்வேறு வகையான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும் பல நாடுகளின் விஞ்ஞானிகள் மட்டுமே அண்டார்டிகாவில் தங்கிச் செல்கிறார்கள். அண்டார்டிகாவில் அறுபதுக்கும் மேற்பட்ட அறிவியல் ஆராய்ச்சி நிலையங்கள் இயங்குகின்றன. இந்த ஆராய்ச்சி நிலையங்களில் சுமார் ஐந்தாயிரம் விஞ்ஞானிகள் பணியாற்றுகிறார்கள். அண்டார்டிகாவில் பண்டைய ஆறுகள் விட்டுச் சென்ற செதுக்கல்களை கண்டுபிடித்துள்ள விஞ்ஞானிகள் அது குறித்த ஆய்வுக் கட்டுரையை நேச்சர் ஜியோசயின்ஸ் இதழில் வெளியிட்டுள்ளனர். அதன்படி கிழக்கு அண்டார்டிகாவில் எண்பது மில்லியன் முதல் முப்பத்தி நான்கு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பனிக்கட்டிக்கு அடியில் பெரிய தட்டையான மேற்பரப்புகள் உருவாகின என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. காலநிலை மாற்றம் காரணமாக அடுத்தடுத்த ஆண்டுகளில் பனிக்கட்டி எவ்வளவு உருகக்கூடும் என்பதை துல்லியமாக கணிக்க மற்றும் பனிக்கட்டியின் அடிப்பகுதியில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள்வது அவசியம் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த பண்டைய மேற்பரப்புகள் உருவானது எப்படி என்பதையும் பனிக்கட்டியின் ஓட்டத்தை தீர்மானிப்பதில் இவற்றின் பங்கு என்ன, இந்த கேள்விகளுக்கான விடையை கண்டுபிடிக்க இந்த ஆய்வு உதவியுள்ளது என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். கண்டறிந்த தட்டையான மேற்பரப்புகள் முப்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு மேலாக ஒப்பீட்டளவில் அப்படியே உயிர் வாழ இருந்ததாகவும் இதனால் பனிப்பாறையின் நிலப்பரப்பை அரிப்பதற்கு பதிலாக பாதுகாத்துள்ளதாகவும் விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். கிழக்கு அண்டார்டிக் கடற்கரையின் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பகுதியில் நடத்தப்பட்ட ஆய்வின் முடிவில் பல இடங்களில் தட்டையான விரிவுகள் மற்றும் ஆழமான பள்ளங்கள் இருந்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. அதாவது கிழக்கு அண்டார்டிக் பனிப்படலம் விரிவடையும் போது உருகும் நீரால் பள்ளங்கள் உருவாகியதாக கூறும் ஆய்வறிக்கை கிழக்கு அண்டார்டிக் கடற்கரை இருப்பதற்கு முன்பே உருவாகியுள்ளதாக உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த கண்டுபிடிப்பு அண்டார்டிகாவை மையப்படுத்தி நடக்கும் ஆய்வுகளில் ஒரு முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.